ஆபரேஷன் சக்சஸ், ஆனால் பேஷண்ட் டெட். கிட்டத்தட்ட இப்படி ஒரு நிலையில்தான் தற்போது இந்திய காடுகள் இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக நமது மேற்கு தொடர்ச்சி மலைக்காடுகள் மரணப்படுக்கையில் இருக்கின்றன. உண்மையில் இந்திய காடுகளின் பரப்பளவு அதிகரித்திருக்கிறது, ஆனால் அவற்றின் இதயம் பலவீனமடைந்து வருகிறது. ஒரு காடு பார்ப்பதற்கு பச்சை பசேல் என்று இருந்தால் அது ஆரோக்கியமாக இருக்கிறது என்று தானே நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மை அதுவல்ல. கேட்க அதிர்ச்சியாக இருக்கிறதா? இந்திய காடுகள் வெளியிலிருந்து பார்க்க அடர்த்தியாக தெரிந்தாலும் உள்ளுக்குள் அவை பலவீனமடைந்து வருகின்றன என IIT Kharagpur ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். மேலும் வளிமண்டலத்திலிருக்கும் நச்சுத்தன்மை வாய்ந்த கார்பனை உறிஞ்சி சேமிக்கும் திறனை மெல்ல மெல்ல இந்திய காடுகள் இழந்து வருகின்றன எனவும் இந்த ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கார்பனை உறிஞ்ச முடியாத அளவுக்கு இந்திய காடுகள் மோசமானதற்கு காரணம் என்ன? இந்திய காடுகளின் எதிர்காலம் இனி கேள்விக்குறிதானா? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இந்திய காடுகள் கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சும் திறனை சுமார் 5% முதல் 12% வரை இழந்துள்ளதாகவும், 16% இந்திய காடுகள் மட்டுமே அதிக ஆரோக்கியத்துடன் இருப்பதாகவும், வெப்பம், வறட்சி, காட்டுத்தீ போன்ற சவால்களை எதிர்கொள்ளும் திறன் இந்திய காடுகளுக்கு மிக குறைவாகவே உள்ளதாகவும் IIT Kharagpur நடத்திய சமீபத்திய ஆய்வில் பல அதிர்ச்சிகர தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒளிச்சேர்க்கைக்காக காடுகள் நீரை பயன்படுத்தும் திறன் பெருமளவு சரிந்திருக்கிறது. தாகத்தால் தவிக்கும் ஒரு மனிதன் எப்படி சரியாக வேலை செய்ய முடியாதோ அதே போன்றுதான் நீர்ச்சத்து குறைந்த மண்ணும் அதீத வெப்பமும் இந்திய காடுகளை சோர்வடைய செய்திருக்கின்றன. உலகளவில் உள்ள மொத்த காடுகளின் பரப்பில் இந்தியாவின் பங்கு வெறும் 2% மட்டுமே என்றாலும் உலகளாவிய கார்பன் சேமிப்பில் இந்தியாவின் பங்களிப்பு சுமார் 7% உள்ளது. மேலும் உலகில் உள்ள மிக முக்கியமான 36 பல்லுயிர் செழுமை மையங்களில் 4 இந்தியாவில் அமைந்துள்ளன. அதிலும் குறிப்பாக பூமியின் பாதுகாப்பிற்கு மிக மிக அவசியமானதாக கருதப்படும் 8 மிக முக்கியமான மையங்களில் 2 இந்தியாவில் உள்ளன. புதிய ஆய்வுகளின்படி சராசரியாக இந்தியாவில் காடுகளின் கார்பன் உறிஞ்சும் திறன் 5% சரிந்துள்ளது. வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இந்த இழப்பு 12% வரை எட்டியுள்ளதாக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இது உலக வெப்பமயமாதலை கட்டுப்படுத்தும் இந்தியாவின் இலக்குகளுக்கு பெரும் சவாலாக மாறியுள்ளன. இந்திய காடுகளை மேற்கு இமயமலை, கிழக்கு இமயமலை, வடகிழக்கு இந்தியா, சிந்து கங்கை சமவெளி, மத்திய இந்தியா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகள், தீபகற்ப பகுதி என 6 முக்கிய பிரிவுகளாக பிரித்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. மேற்கு இமயமலை மற்றும் மத்திய இந்தியாவின் சில பகுதிகளில் கார்பன் உறிஞ்சும் திறன் அதிகரித்திருந்தாலும் கிழக்கு இமயமலை, மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் சிந்து கங்கை சமவெளி ஆகிய பகுதிகளில் கார்பன் உறிஞ்சும் தன்மை கடுமையாக சரிந்துள்ளது. குறிப்பாக இயற்கையின் புகலிடமாக விளங்கும் கிழக்கு இமயமலை மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடர்ந்த காடுகளில்தான் இந்த சரிவு மிக தீவிரமாக ஏற்பட்டுள்ளது. இதற்கு காரணம்தான் என்ன? இயற்கையின் நுரையீரலான இமயமலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் இன்று மூச்சு விட திணறுகின்றன. பாரம்பரியமான விவசாய முறைகளில் ஏற்பட்ட மாற்றங்கள், விவசாயம், ரிசார்ட்டுகளுக்காக காடுகள் துண்டாடப்படுவதே இந்த நிலைக்கு முக்கிய காரணமாகியுள்ளதாக IIT Kharagpur ஆய்வு சுட்டிக்காட்டுகிறது.
வெப்பம் அதிகரிப்பு மற்றும் மழை குறைவால் மண்ணின் ஈரப்பதம் வறண்டு மரங்களின் கார்பனை உறிஞ்சும் பசி குறைந்துவிட்டது. அத்துடன் காட்டுத்தீ மற்றும் மனித ஆக்கிரமிப்புகள் மரங்கள் சேமித்த கார்பனை மீண்டும் வெளியேற்றி காடுகளின் சக்தியை பறித்து வருகின்றன. இதனால் காடுகள் பசுமையாக தெரிந்தாலும் அதன் பலம் குறையும் சூழல் உருவாகிறது. இளம் காடுகளை விட பழைய காடுகளே அதிகம் கார்பனை சேமிக்கும் திறன் கொண்டவை. எனவே வளர்ச்சி நடவடிக்கைகள் என பழைய காடுகளை இழப்பது கார்பன் உறிஞ்சும் அளவில் பெரிய சரிவை ஏற்படுத்துகிறது. இதே நிலை நீடித்தால் காடழிப்பு, விவசாய விரிவாக்கம் மற்றும் பெருகி வரும் வளர்ச்சிப் பணிகளால் இந்திய காடுகள் அழியும் ஆபத்தில் இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் எச்சரிக்கின்றனர். எனவே காலநிலை மாற்றத்தை சமாளிக்க புதிய காடுகளை வளர்ப்பதை விட ஏற்கனவே இருக்கும் பழைய காடுகளை பாதுகாப்பதே பயனுள்ள தீர்வாக இருக்கும் என ஆய்வாளர்கள் வலியுறுத்துகின்றனர். வெறும் மரங்களின் எண்ணிக்கையை உயர்த்துவது மட்டுமில்லாமல் காடுகளின் இதய துடிப்பை பாதுகாப்பதே இன்றைய காலத்தின் தேவையாக உள்ளது. காடுகள் என்பவை வெறும் மரங்களின் தொகுப்பு மட்டுமல்ல, அவை மண்ணுக்கடியில் வேர்களாலும் மண்ணுக்கு மேல் உயிர்களாலும் பிணைக்கப்பட்ட மாபெரும் உயிர்ச்சங்கிலி என்பதை நினைவில் கொள்வோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறோம். இது குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.